Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம 8th standard தமிழில் book back answer வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? இயல் 3ல் இருக்கக்கூடிய பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய புத்தக வினாக்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து விடை குறிப்புகள் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து மூன்றாவது பாடத்தில் பல்துறை கல்வி அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய விடை குறிப்புகள் வந்து பார்த்துடலாம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட அந்த தேர்ட் லெசனில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பல்துறை கல்வி அப்படிங்கிற ஒரு டாபிக் இது வந்து நியூ சிலபஸ் 2025 மாற்றி அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதில் வந்து கற்பவை கற்றபின்ல நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான ஆன்சரும் இதில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ 10 பாட்டு, 8 தொகை, 18 கீழ்கணக்கு நூல்கள், அதனுடைய தொகுப்பு நூல்களின் பெயர்களை வந்து திரட்டி எழுதுக. 10 பாட்டு மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். 8 தொகை நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பாத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. அதுக்கப்புறம் 17 கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடியது வந்து நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனிவை 40, கார் 40, களவழி 40. இது வந்து கற்பவை கற்றபின் அப்படிங்கிற ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய வினா தான். ஓகேங்களா? இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நமக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்துடலாம். மதிப்பீடு அப்படிங்கிற டாப்பிக்கில் சரியான விடையை தேர்ந்தெடுத்தது. இதில் தான் நமக்கு எக்ஸாமுக்கு வரும். அண்டு நீங்கள் அசைன்மெண்ட், ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கும் இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுல வந்து அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது டேஷ் கல்வி. அது 4 ஆப்ஷன் இருக்கும், உங்களுக்கு டைரெக்டாக ஆன்சர் வந்து கொடுத்துருக்கோம். கல்வி. கல்வி பயிற்சிக்குரிய பருவம் இளமை பருவம். ஓகேங்களா? ஸோ இளமை பருவம். இன்றைய கல்வி நுழைவதற்கு டேஷ் கருவியாக கொள்ளப்படுகிறது. தொழில். தொழில் வந்து கருவியாக கொள்ளப்படுகிறது. அடுத்து வந்து கோடிட்டங்களை நிரப்புக. அதில் ஒரு 3 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. உலக வாழ்விற்கு மிகவும் இன்றியமையாதது டேஷ் என்னும் அறிவுக்கலை. செகண்ட் வந்து பார்த்தோம்னா புற உலக ஆராய்ச்சிக்கு டேஷ் கொழுகொம்பு போன்றது, அதுக்கு வந்து அறிவியல். மூணாவது வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் தலையாயது டேஷ் ஆகும், காவிய. காவிய இன்பம் டேஷ் ஆகும், காவியம். ஃபர்ஸ்ட் வந்து தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து பொறுத்துக. பொறுத்துக்கு வந்து விடை குறிப்புகள் வந்து பார்த்தோம்னா இயற்கை ஓவியம் வந்து 10 பாட்டு, இயற்கை தவம் சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் கம்ப ராமாயணம், இயற்கை அன்பு பெரிய புராணம். ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லாமே இயற்கையில் வரும், கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லா தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓவியம் அப்படின்னா 10 பாட்டு, இயற்கை தவம்னா சிந்தாமணி, பரிணாமம் அப்படின்னா கம்பராமாயணம், இயற்கை அன்பு அப்படிங்கிறது பெரிய புராணம். அடுத்து குருவினா, இது வந்து கொஸ்டின் ஆன்சர் எக்ஸாம்பிள் வந்து கேட்பாங்க. குருவினால கொஸ்டின் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. இன்றைய கல்வியின் நிலை பற்றி திருவிக்கா கூறுவன யாவை? இக்காலத்தில் கல்வி பொருள் இல்லாமல் கிடைக்கிறது. மனப்பாடம் செய்து பாடம் பெறுவது, அதன் மூலம் வேலைக்கு செல்வது. தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிறக்கிறது? தாய்மொழி கொண்டு பிறக்கிறது. ஓகேங்களா? ஸோ தாய்நாடு என்பது தாய்மொழி கொண்டு பிறக்கிறது. கொஸ்டின் நம்பர் 3 வந்து இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்பிள் வந்து கேட்கலாம்.
திருவிக்கா சங்க புலவர்களாக குறிப்பிட்டுள்ளவர்களில் பெயர்களை எழுதுக. இளங்கோவடிகள், திருத்தக்க தேவர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர். ஓகேங்களா? அடுத்து வந்து சிறுவினா, தமிழ் வழி கல்வி பற்றி திருவிக்கா கூறுவனவற்றை எழுதுக. அறிவுக்கலையை தமிழ் மொழியில் பெயர்க்க வேண்டும். கலைகளை அனைத்தையும் தாய்மொழியில் கொண்டு வர வேண்டும். இந்த 2 பாயிண்ட் எழுதுனா போதுமானது. அடுத்து அறிவியல் கல்வி பற்றி திருவிக்கா கூறுவன யாவை? அறிவியல் முக்கியமானது, உலகத்தோடு தொடர்பு கொள்ள அறிவியல் தேவை, எனவே அதை இளைஞர்கள் கற்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நெடுவினா ஒரு கொஸ்டின் தான் இருக்குது. காப்பிய கல்வி குறித்து திருவிக்கா கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. ஓகேங்களா? ஸோ இந்த பாயிண்ட்லாம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்பத்துறையின் காவிய இன்பம் ஒன்று. தமிழில் இலக்கியங்கள் பல உள்ளன. பத்துப்பாட்டு, கலித்தொகை, திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சிந்தாமணி, கம்பராமாயணம், பெரிய புராணம் ஆகியவை. இவை தமிழ் கருவூலங்கள். இளைஞர்களே காவியம் படியுங்கள், இன்பம் பெறுங்கள். அடுத்து சிந்தனை வினா இருக்கு, அதுக்கான விடையும் இதில் இருக்கு. இந்த லிங்க்குக்கான, இந்த வெப்சைட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணால் இந்த பேஜுக்கு வரும். நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.